ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மசாலாலாம் நம்ம சேர்த்து அரைச்சி எப்படி மீன் குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் சங்கரா மீனை மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு, நல்லெண்ணெய். இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம், ஆறுலேருந்து எட்டு பூண்டு பல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருகுன தேங்காவையும் வச்சு அதையும் வதத்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம இது கூடவே இதை வதக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கல் உப்பு குழம்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் அப்புறம் குழம்புல கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டோம்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் அரைச்சி எடுத்து நம்ம பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடவே வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். வடகம் நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கட் பண்ணி வச்ச பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிட்ருக்க ஒரு வெங்காயத்தையும் சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த விழுதை ஆட் பண்ணிக்க போகிறோம். இதை ஆட் பண்ணிவிட்டு இதில் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுறலாம். இப்போ நம்ம தண்ணி விட்டு ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை ஒரு கொதி கொதிக்க விடலாம். இது கூடவே நம்ம கரைச்சி வச்சிட்ருக்க புளியை சேர்த்து கொஞ்சம் புளிக்கேற்ற மாதிரி தண்ணியையும் சேர்த்து நம்ம இப்போ குழம்பு கொதிக்க விட போகிறோம். குழம்பு நல்லா திக்காகிற வரைக்கும் இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை தண்ணியை கொஞ்சம் சுண்ணதுக்கப்புறம் மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீன் சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் நேரத்துலேயே வெந்ததுக்கப்புறம் நம்ம செக் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வெந்துருச்சு. குழம்பும் கொஞ்சம் திக்காயிடுச்சு. அதனால் நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.